மணப்பையனையும் வந்து மணப்பெண்ணையும் வந்து டான்ஸுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதில் வந்து கலாட்டாகி பிரச்சனை ஆகி கடைசியில் வந்து அந்த பொண்ணு வந்து கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்து பையனுடைய நண்பர்கள் வந்து குடிச்சிட்டு கலாட்டா பண்ணதுனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனுடைய வாழ்க்கையே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா வந்து
அந்த நண்பர்களை நம்பி கூப்பிட்டதுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவும் கல்யாண வீட்டில் போயிட்டு குடிக்கிறதுக்கு காசு மாப்பிள்ளை கிட்ட போய் காசு வாங்கிட்டுறது, இல்லை இவங்களுக்காக பார்ட்டி வைக்கிறதுக்காகவே அவங்க ஒரு தனியாக அரேஞ்ச் பண்ணுறது. இவன் நல்லவன் ஆடுவான் டான்ஸ், அங்கே போயிட்டு அவன் நிற்கிறதே டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் இருக்கும். ரெண்டு பேருடைய வாழ்க்கை இதில் வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சுல்ல.
ம்.
பெரியவங்க வந்து அந்த கல்யாணத்தில் இருக்கிற பெரியவங்க வந்து இது தப்பு, ஏ என்னடா நீங்கள் அங்கே பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்கள் நாலு பேர் வெளியே போங்கடான்னு சொல்லி துரத்திருக்கணும். நான் வந்து இந்த கல்யாணமே எனக்கு தேவையில்லை, இந்த மாப்பிள்ளையும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போயிடுச்சுல்ல. இந்த பொண்ணு தான் பாரதி கண்ட புதுமை பெண்.
ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அந்த கல்யாணத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, கடனை கிடனை வாங்கியிருப்பாங்க ரெண்டு ஃபேமிலியுமே. நான் சொல்கிறேன், சினிமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சினிமாவுக்காக அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க.
ம்.
அதே வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆக்குறோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லது இல்லை. ஒரு சாப்பாடு சரியில்லைன்னா சண்டை போட்டதுல அர்த்தம் இருக்கு. நீ டான்ஸ் ஆடலை அப்படின்ட்டு சண்டை போடுறதுல வந்து எந்த அளவுக்கு கலாச்சாரம் வந்து கெட்டு போயிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
காவேரிப்பட்டினத்துல திருமணத்திற்கு வந்த மாப்பிள்ளையோட தோழர்கள் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணி மணப்பெண்ணையும் டான்ஸ் ஆட சொன்னதுனால அந்த பெண்ணு கடுப்பாகி கல்யாணத்தையே நிறுத்தின சம்பவம் கேட்க வேடிக்கையா இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய மனநிலையிலிருந்து பார்க்கும்போது எவ்வளவு கடுப்பா இருக்கும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த சம்பவத்துல முதல்ல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அதாவது அந்த பொண்ணு வந்து எந்த ஊர் அப்படின்னா krishnagiri பக்கத்தில் பர்கூர் பர்கூர் அந்த பக்கத்தில் இருந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து அந்த பொண்ணு வந்து காவேரிப்பட்டினத்தில் இருக்கிற ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு பையனுக்கு வந்து திருமணம் செய்கிறதா நிச்சயித்து திருமண மண்டபத்துக்கே வந்து வந்துட்டாங்க. நைட்டு ரிசப்ஷன் வந்து நடக்குதான். ரிசப்ஷன் வந்து நடக்கும்போது வந்து அந்த பையன்கிட்ட இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து குடிச்சிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு பத்து மணி வாக்குல அந்த அந்த பையனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து இந்த பையனை வந்து டான்ஸுக்கு போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையனும் வந்து டான்ஸ் போடு போட்டிருக்கான். அவங்களோட டான்ஸ் போட்டு முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணையும் வந்து டான்ஸ் போட கூப்பிட்டுருக்காங்க. அந்த பொண்ணு உடனே சொல்லியிருக்கு, எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் பழக்கம் கிடையாது, இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. குடிச்சிட்டு வந்து என்ன நீங்கள் வந்து என்ன வந்து டான்ஸ் போட சொல்ல சொல்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து டான்ஸ் போடுறது எங்களுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லியிருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட்டிவாக உறவினர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இது எங்கள் குடும்பத்துலலாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க, இந்த மாதிரி பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது, இந்த மாதிரி குடிச்சிட்டு டான்ஸ் போடுறதுன்றது எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெண் வீட்டாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. அந்த குடிச்ச பசங்க கிட்ட குடிச்ச பசங்கிட்ட கேட்கும்போது தகராறு ஆயிருக்கு. அதை கை கலப்பாக வந்து முடிச்சிருக்காங்க.
ம்.
உடனே அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து பண்றாங்க அப்படின்னா இந்த ஃபேமிலியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கல்யாணம் முடிஞ்சு போய் என்னை எந்த பாடுபடுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எனக்கு இந்த மாப்பிள்ளையும் வேணாம், இவங்களும் வந்து தேவையில்லை, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கல்யாணத்தை டோட்டல் கல்யாணத்தை வந்து நிறுத்திட்டு அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டு அந்த பந்தல் மண்டபத்தில் போட்டிருக்கிற பந்தல் கந்தல் எல்லாத்தையும் வந்து பிரித்து பேக் பண்ணி எல்லாமே வச்சுட்டாங்களாம். அடுத்து வந்து அடுத்த நாள் காலையில் க சில பேர் நைட்டு வந்து ரிசப்ஷனுக்கு போவாங்க, அடுத்த நாள் காலையில் வந்து கல்யாணத்துக்காக போவாங்க.
காலையில வருவாங்க.
கல்யாணம் காலையில் கல்யாணத்துக்கு வந்து போகிறாங்களா, கல்யாணத்துக்கு வந்து போனால் மண்டபமே வந்து பூட்டி கிடக்குதான். பூட்டி கிடந்தா என்ன வந்து கல்யாணம்னு சொன்னாங்க, இங்கே வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து சொன்னாங்களாம், நைட்டு வந்து இந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு பசங்க வந்து மணப்பையனையும் வந்து மணப்பெண்ணையும் வந்து டான்ஸுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதில் வந்து கலாட்டாகி பிரச்சனை ஆகி கடைசியில் வந்து அந்த பொண்ணு வந்து கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் வந்து ஆஹா இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை நடந்திருக்கே, பரவாயில்லையா அந்த பொண்ணு இந்த அளவுக்கு வந்து துணிச்சலாக வந்து முடிவு எடுத்திருக்கே அப்படின்னு நினச்சிட்டு சில பேர் வந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த விஷயம் என்ன ஒரு கலாச்சாரத்தை வந்து கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு marriage அப்படின்னு சொன்னா பாருங்க, இதுல கூட இந்த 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 இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா பையன் வந்து குடிக்கல, குடிச்சானா குடிக்கலையான்றது நமக்கு இன்னும் வந்து விவரம் வந்து தெரியல. ஆனா பையன்கிட்ட வந்து பையனுடைய நண்பர்கள் வந்து குடிச்சிட்டு கலாட்டா பண்ணதுனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனுடைய வாழ்க்கையே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா வந்து
அந்த நண்பர்களை நம்பி கூப்பிட்டதுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சிறப்பா பண்ணிட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து போறாங்க அப்படின்னு சொன்னா கல்யாணத்துக்கு போயிட்டு மாப்பிள்ளை கிட்ட வந்து நாங்க வந்து உங்க கல்யாணத்துக்காக வந்திருக்கோம், நீ ஒரு பார்ட்டி வைக்கிறோமே நீ அப்படின்னு சொல்லி கேட்டு காசு வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க போய் தனியா போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க.
அதாவது வந்து ஒரு கல்யாணத்துக்கு போனா வாழ்த்துறதுக்காக போகணும். கல்யாணத்துக்கு போறது வந்து குடிக்கிறதுக்காக போய் வந்து வர்றோம் வந்தோம்.
இவங்க கல்யாணத்துக்கு போறதே பார்ட்டி பண்றதுக்கு தானே சார்.
நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு குடிக்கிறதுக்காக நீ காசு கொடுக்கணும், அப்போதானே நாங்கள் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காசு கொடுக்கறது இல்லை, இவங்க கிஃப்ட் கொடுக்கறது இல்லை. கல்யாண பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்காக வந்து காசு கொடுக்கணும். அப்போ என்ன கலாச்சாரம் இது வந்து போயிட்டு இருக்கு நாட்டில்? குடிக்கிறது அப்படின்றதே வந்து தப்பு அப்படின்ற ஒரு கலாச்சாரம் தான் நம்மளுடைய கலாச்சாரம். அப்படிப்பட்ட கலாச்சாரத்துல வந்து இருந்துக்கிட்டு அதுவும் கல்யாண வீட்டில் போயிட்டு குடிக்கிறதுக்கு காசு மாப்பிள்ளை கிட்ட போய் காசு வாங்கிட்டுறது, இல்லை இவங்களுக்காக பார்ட்டி வைக்கிறதுக்காகவே அவங்க ஒரு தனியாக அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான கலாச்சாரத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு சில இளைஞர்கள் வந்து இது வந்து ஏதோ ஒரு ஜாலிக்காக பண்ணி இப்போ இந்த விஷயத்துல வந்து பாருங்க, அந்த பையனை அந்த பையன் வந்து இந்த மாதிரி நண்பர்கள் வந்து வச்சிருக்கிறதுனால குடி குடிச்சிட்டு நீ அந்த பொண்ணை வந்து அந்த பையனை வந்து நீ வந்து உன் ஃப்ரெண்டு, நீ வந்து அந்த பையனை வந்து நீ டான்ஸ் போட கூப்பிட்டுருக்க. ஒரு பொண்ணை போயிட்டு வந்து டான்ஸ் போடுன்னு சொல்றது வந்து கல்யாண மண்டபத்துல வந்து எந்த விதத்துல இது நியாயம்?
ம்.
அது ஒரு கல்யாண வீட்டில் அலங்காரம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிட்டு உட்கார்றதே பெரிய கஷ்டம். ஆ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து மறுபடியும் டான்ஸ் போட வந்து நீ கூப்பிட்டுருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இது. அதுவும் இது டான்ஸ் போட வந்து கூப்பிடலாமா? புது புது பொண்ணு ஒரு குடும்பத்துக்காக வருது, விளக்கேற்ற வருது அப்படின்னா அது பாருங்க, ஒரு எதுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாமே விளக்கேற்ற வந்த பொண்ணுயா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடியை வந்து விரிச்சு விட்டாலே தப்புன்னு சொல்லக்கூடிய காலம் பெண்களை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து வித்தியாசமான ஒரு கலாச்சாரமா, எந்த கலாச்சாரத்துல வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்? பொண்ணை டான்ஸ் ஆட கூப்பிட்டுருக்காங்க. டான்ஸ் ஆடி இருந்தாங்க அப்படின்னா அந்த உங்க பிரச்சனை இல்லாம அந்த கல்யாணம் வந்து போயிருக்கும்.
சார் அது மட்டும் இல்லாம முன்னெல்லாம் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரான்னு இருந்தது. அப்புறம் நான் சில திருமணங்களுக்கு போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு சூப்பர் சிங்கர் இல்ல ஜீ தமிழ்ல இருந்து ஃபேமஸா இருக்க சிங்கர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து பாட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திருப்போம். இப்ப எல்லா திருமணங்களா இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும், இந்த டிஜேவே போட்டுறாங்களே சார். இதுவே எவ்வளவு பெரிய கலா கலாச்சார சீர்கேடா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து மாறணுமா. இது இப்போ வந்து பாருங்க, இந்த ஒரு கல்யாணத்தை வந்து மிகப்பெரிய உதாரணம். அதாவது பிடிச்சவங்களா இருந்தா வந்து அவங்களும் விருப்பம் இருந்தோ விருப்பம் இல்லாமையோ தான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க போல தெரியுது. ஆனா இப்போ வந்து பாருங்க, ஒருத்தனுடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கை இதுல வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சுல்ல.
ம்.
யாரோ ஒரு நாலு பசங்க குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணி பண்ணதுக்கு பெரியவங்க வந்து அந்த கல்யாணத்துல இருக்கிற பெரியவங்க வந்து இது தப்பு, ஏ என்னடா நீங்க அங்க பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்க நாலு பேர் வெளியே போங்கடான்னு சொல்லி துரத்திருக்கணும்.
ஆமா.
நியாயமா பார்த்தா. துரத்தாம அந்த பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இப்போ அந்த பொண்ணு வந்து முடிவு பண்ணிடுச்சுல்ல, இந்த மாதிரி வந்து குடி குடிச்சிட்டு வந்து என்ன கலாட்டா பண்றாங்க, இந்த கல் இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனா என்னுடைய வாழ்க்கை வந்து சரியா இருக்குமா? சரியா இருக்காது. நான் வந்து இந்த கல்யாணமே எனக்கு தேவையில்லை, இந்த மாப்பிள்ளையும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போயிடுச்சுல்ல. இந்த பொண்ணு தான் பாரதி கண்ட புதுமை பெண்.
ம். நிச்சயமா. ஏன்னா சார், கிராமத்துல இருந்து வர ஒரு பெண் இவ்ளோ துணிச்சலா முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது அது போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம் சார்.
உண்மையிலே சொல்றேன், இது பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கல்யாணத்துல வந்து குடிச்சிட்டு டான்ஸ் ஆடணும்னு நினைக்க கூடாது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறது ஒரு கலாச்சாரமா?
ம்.
அதனால வந்து எத்தனை பேருக்கு வந்து அசூரியங்கள் வந்து அசூரியங்கள் வந்து ஆகும். அது பார்க்கறது இவன் நல்லவன் ஆடுவான் டான்ஸ், அங்க போயிட்டு அவன் நிக்கிறதே டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் இருக்கும்.
<laughs>
அவன் நிக்கிறதே டான்ஸ் தானே, இவன் இதுக்கு மேல என்ன டான்ஸ் ஆடணும் அங்க? இது தேவையில்லாதது. ஆனா இந்த கலாச்சாரம் வந்து இருக்கக்கூடாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினான விஷயம், ரெண்டு பேருடைய வாழ்க்கை வந்து இதுல கெட்டுடுச்சு.
ம்.
இதுல வந்து பார்த்து அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அந்த கல்யாணத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, கடனை கிடனை வாங்கியிருப்பாங்க. ரெண்டு ஃபேமிலியுமே நான் சொல்றேன், மாப்பிள்ளை வீட்டு சைடா இருந்தாலும் சரி, பொண்ணு வீட்டு சைடா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு எவ்வளோ நாள் வந்து அந்த பணத்தை வந்து அவங்க சேமிச்சுட்டு வந்திருப்பாங்க, எவ்வளோ நகைகள் வந்து வாங்கியிருப்பாங்க, அந்த மண்டபத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, ரெண்டு வீட்டு சைடுமே வந்து பத்திரிகைகள் எடுத்துட்டு எத்தனை பேருக்கு இவங்க வந்து கொடுத்துருப்பாங்க.
நிச்சயமா.
இப்போ உன்னால அந்த பையனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவம் வருத்தப்பட்டுட்டு அவன் வாழ்க்கை வந்து இப்போ எத்தனை பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சு, எத்தனை பேர் அந்த காலையில வந்து திருமணம் வந்து திருமணத்துக்காக வர்றவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு.
ம்.
அந்த பையனை என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க அந்த பையனை என்ன நினைப்பாங்க, இந்த பொண்ணை இந்த பொண்ணு எடுத்த முடிவு தானே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இனிமே குடிச்சிட்டு இந்த மாதிரி திருமணத்துல வந்து கலாட்டா பண்றவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு இடியா இருக்கணும், ஒரு பாடமா இருக்கணும், ஒரு லெசனா இருக்கணும்.
பாடமா இருக்கும்.
கல்யாண வீட்டுல இது பண்ணக்கூடாது, ஆனா நல்ல விஷயம் நடக்குது, நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல இந்த மாதிரி அபசகுணமா நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இளைஞர்களுக்கு வந்து புத்தி வந்தா சரி.
சார் நிச்சயமா சார். இப்போ இந்த வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்னு சொல்லிட்டு ஒரு அலப்பறை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம marriage அப்போ இல்ல என்கேஜ்மெண்ட் அப்போலாம் இன்ட்ரோ, இவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்காகவே சாங்லாம் வச்சு டான்ஸ் ஆடிட்டு வந்து இந்த பபிள்ஸ்லாம் விட்டு ஃபயர்லாம் விடுறாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? இது எந்த அளவுக்கு கலாச்சாரத்தை சீர்கேடு அடைய வைக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறதுன்றதே வந்து கம்மியாக இருந்த காலம் போய் இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது சினிமாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு ஒரு மத் ஒரு சினிமாவுக்காக அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க.
ம்.
அதையே வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆக்குறோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லது இல்லை. இது கலாச்சாரத்தினுடைய சீர்கேடு தான். பட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அப்படியே பிடிச்சிருந்தாலும் உடல் ஒத்துழைக்கணும், மனசு ஒத்துழைக்கணும். அது ஆணுக்கா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கா இருந்தாலும் சரி. நீங்கள் அப்படி இல்லைங்க, நீங்கள் இப்படி இல்லைங்க, நீங்கள் அங்கே போய் போஸ்ட் கொடுங்க, இப்படி போய் போஸ்ட் கொடுங்க அப்படின்னா, உங்களை ஒருத்தர் வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா கோபம் வராதவங்களுக்கும் கோபம் வந்துடும்.
நிச்சயம்.
கடைசியில் அங்கே வந்து பிரச்சனை வெடிச்சிருச்சுன்னா அங்கேயும் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய கல்யாண வீடுகளில் வந்து அன்னைக்கு இருந்து முதல் கொண்டு அன்னைக்கு வந்து எப்படி வந்தது, ஒரு சொம்பு கொடுக்கல சீர்வரிசையில் அப்படின்னு பிரச்சனை வந்துட்டு இருந்தது. இப்போ காலம் மாறி போச்சு, டெக்னாலஜி மாறி போச்சு.
மாப்பிள்ளை போட்டோவுக்கு ஒழுங்கா போஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறான்லாம் கேன்சல் பண்ணிட்டு போறாங்க சார்.
எஸ், அதான் நான் சொல்ல வரேன். ஸோ காலம் மாறி போச்சு, கலாச்சாரம் மாறி போச்சு. என்னை அப்படி போர்ஸ் பண்ண வைக்கிறான், இப்படி போஸ்ட் கொடுக்க வைக்கிறான். அது கூட வந்து அந்த நேரத்தில் வந்து நீ ஏன் என்ன இப்படி வந்து போஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கணவன் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுலேயே சில நேரத்தில் வந்து மனசில் வச்சுட்டு கூட ஏதாவது வாய்ப்புகள் இருக்குல்ல பிரச்சனைகள் வர்றதுக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து போஸ்ட் சரியாக கொடுக்கலன்னு சொல்லிட்டு கல்யாணம் நின்று போகிற விஷயங்கள் கூட நிறைய இருக்கும் போல தெரியுது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தப்பான ஒரு கலாச்சாரம். கலாச்சாரம் மாறணும். ஏதோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு அப்படின்றதுக்காக தப்பான ரூட்ல போகிறோம் அப்படின்னா நிறைய தப்பு.
ம்.
இளைஞர்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவா வந்து ஒரு சினிமாவா, நம்ம சினிமா நடிகர்களா கிடையாது. வாழ்க்கையில உண்மையா வாழணும், ஒழுக்கமா வந்து வாழணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஒழுக்கத்தினுடைய இதுவாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்க வந்து நிறைய சங் சம்பிரதாயங்கள் வச்சுருக்காங்க. பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், காகங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், உறவினர்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும், இயற்கைக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், இது எல்லாமே வந்து பெரியவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த விஷயத்துல எல்லாம் அதுலலாம் என்னென்ன நமக்கு தெரியாதோ அந்த விஷயத்துல எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாமே தவிர, இந்த மாதிரி வந்து கல்யாணத்துக்கு போனால் வந்து எனக்கு குடிக்க பணம் கொடுத்தாதான் நான் உன் கல்யாணத்துக்கு வருவேன் அப்படின்னு மிரட்டுறவங்களாம் வந்து சில பேர் வந்து பார்க்க முடியுது இன்னைக்கு.
நிச்சயமா.
இப்போ டான்ஸ் ஆடல அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னா பாருங்க, ஒரு சாப்பாடு சரியில்லைன்னா சண்டை போட்டதுல அர்த்தம் இருக்கு. நீ டான்ஸ் ஆடலை அப்படின்ட்டு சண்டை போடுறதுல வந்து எந்த அளவுக்கு கலாச்சாரம் வந்து கெட்டு போயிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து தப்பான விஷயங்கள், இதெல்லாம் வந்து மாறணும். ஆனா அந்த பொண்ணு எடுத்திருக்கிற முடிவு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா சார்.
பார்ப்போம்.
சிறப்பா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்மா.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.